கில் பண்ண முட்டாள்தனம், கடைசி நேரத்தில் ருத்து போட்ட ஸ்கெட்ச், இதுதான் இப்போது வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் இந்தியா நேற்று ஜிம்பாப்வே கூட மோதினாங்க. மோதினதில் முதல்ல பேட்டிங் பண்ணது ஜிம்பாப்வே தான். பேட்டிங் பண்ண ஜிம்பாப்வே அணி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் தான் அடிக்க முடிஞ்சுது. ஸோ இந்தியாவுடைய இளம் வீரர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட நூறு ரன்கள் தொண்ணூறு ரன்கள் தனி ஆளாக அடிக்கும்போது வெறும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சுட்டு அதை சேஸ் பண்ணுறதுக்காக இந்தியாட்ட கொடுத்தாங்க. சேஸ் பண்ண ஆரம்பித்த இந்தியா எடுத்த உடனே நம்ம ஜெய்ஸ்வால் ஒரு அதிரடியான இன்னிங்ஸை ஆரம்பித்தார். ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அடுத்த ஷேவாக் அப்படிங்கிற மாதிரி தான் உலக நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான Cricket வீரர்களே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஏன்னா ஷேவாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்துருப்பீங்க, இந்திய அணியில் அவருடைய முதல் பால்லேருந்து கடைசி பால் வரைக்கும் எல்லா பால்களையுமே ஒன்று ஃபோர் போகணும் இல்லை சிக்ஸு போகணும் அந்த மனநிலையோடு தான் அடிப்பார். மேட்சை ஜெயிக்கணும், நாம் ரன்னை குவிக்கணும், சதம் போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்க மாட்டார். போட்ட போகிறது பத்து பால்னா பத்து பாலையும் ஃபோர் ஆக்கணும் சிக்ஸ் ஆக்கணும், அவருடைய மனநிலைமை அதுதான். அதே மாதிரி தான் ஜெய்ஸ்வாலும் இருக்கார். அப்படியே சேவாக் மாதிரி தான். சொல்லப்போனால் எந்த பால் இருந்தாலுமே எங்கெங்கே கேப் இருக்குது, எங்கே அடிக்கலாம் அப்படி தான் இருக்கார். அப்படியாப்பட்ட ஜெய்ஸ்வாலை எப்படி அவுட் ஆக்குன்னு தெரியாமல் ஜிம்பாப்வே அணி பதினஞ்சு ஓவர்களும் போராடி இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் நம்ம ஜெய்ஸ்வால் அந்த பதினஞ்சு ஓவரில் தொண்ணூற்றி மூணு ரன் அடிச்சிருக்காரு தனி ஆளாக நின்று. அடிச்சதே நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான். நூற்றி ஐம்பத்தி மூணு அடித்தாலே மேட்சை ஜெயிச்சிடலாம். இவர் தொண்ணூற்றி மூணு ரன்னும் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாத் அவர் சாரி சுப்மன் கில் அவர்கள் ஐம்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ மேட்சே முடிஞ்சு போச்சு. கடைசி வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாமல் திணறி திணறி இந்தியா இப்போது அபாரமாக தோற்று போயிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜெய்ஸ்வால் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு ரன் அடிச்சிருந்தாங்க. அடுத்ததாக சுப்மன் கில் ஐம்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காரு. மேட்ச்சு இங்கேயே முடிஞ்சு போச்சு. ஸோ ஜிம்பாப்வே எப்படியாவது விக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டாங்க, போராடினாங்க. ஆனால் அவங்களுடைய போராட்டத்துக்கு ஜெய்ஸ்வால் இடம் தரவே இல்லை. அடி அடின்னு அடித்து ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி ஜிம்பாப்வேவை தோல்வியை தள்ள வைக்க வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் இந்திய அணி இப்போது மூணுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் ஜெயிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இதனால் ஜிம்பாப்வே இப்போது ஒரு அதிர்ச்சி தோல்வியாக தழுவிருக்கு. சொல்லப்போனால் அவங்களுடைய சொந்த மண்ணிலேயே ஜிம்பாப்வேவால் இந்தியாவை ஜெயிக்க முடியல. ஸோ இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு நம்மளுடைய வெற்றி குறித்து சுப்மன் கில் கிட்ட பேட்டியாளர்கள் ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியா இப்போது அபாரமாக செயல்பட்டு ஜெயிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஐசிசி டி டுவெண்ட்டி மேட்ச்சில் சீனியர் வீரர்கள் ஜெயிச்சு கப்பை வின் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போது ஜிம்பாப்வே அணி தொடர ஜெயிச்சிருக்கீங்க. இது குறித்து உங்களுடைய மனநிலைமை என்ன, உங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னு பேசும்போது, என்னுடைய வெற்றிக்கு காரணமே என்னுடைய தளபதி ருத்ராஜ் கெய்க்வாட் தான். நேற்று நான் ஒரு சின்ன தவறு பண்ண போனேன். அந்த தவறு பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்போமா தோற்றுருப்போமா அப்படின்னு தெரியல எனக்கு உண்மையிலேயே.
ஆனால் அந்த தவறை பண்ண விடாமல் என்னை தடுத்து நிப்பாட்டினது ருத்ராஜ் தான். ஸோ நான் எப்போல்லாம் வந்து நான் தவறான முடிவு எடுக்கிறேனோ அப்போல்லாம் என்கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு தளபதியாக செயல்பட்டு என்னோடய தவறை சுட்டி காட்டி என்ன பண்ணும் அப்படிங்கிறத எனக்காக செஞ்சு காட்டுறாரு ருத்ராஜ் கெக்வாத். ருத்ராஜ் பண்ண விஷயம் தான் எனக்கு இப்போது மிகப்பெரிய விஷயமா பார்க்குறேன். அதாவது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ருத்ராஜ்கிட்ட போயிட்டு ஸோ இன்றைக்கி ஜெய்ஸ்வாலை மூணாவதாக களமிறக்கி விடலாம், நீ வந்து இன்றைக்கி என் கூட ஓப்பன் பண்ணு, இல்லைனா அபிஷேக் சர்மா ஓப்பன் பண்ண வைக்கலாம், ஏன்னா போன மேட்ச் தான் ஜெய்ஸ்வால் இறக்கி விட்டோம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஆனால் அந்த இடத்துல ருத்ராஜ் கெக்வாத் சொன்னது, வேண்டவே வேண்டாம், அந்த தவறு மட்டும் நீ பண்ணாத, ஸோ ஜெய்ஸ்வால் தான் ஓப்பனிங்க்கு சரியான ஆள், அதனால் நீயும் ஜெய்ஸ்வாலுமே ஓப்பன் பண்ணுங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ருத்ராஜ் தான் என்னை தடுத்து நிப்பாட்டினார். இல்லை அப்படின்னா நான் அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பேன்னா, ஸோ ஜெய்ஸ்வாலை மூணாவதாக இறக்கி விடலாம், இல்லைனா அன்றைக்கி உட்கார வைக்கலாம்னு பிளான் பண்ணேன். அது பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமாக பண்ணி போயிருக்கும், இந்தியா ஜெயிச்சிருக்க முடியாதுன்னு தான் எனக்கு இப்போ தோணுது. ஸோ ஜெய்ஸ்வால் உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அவருடைய அந்த அதிரடி பேட்டிங் தான் இன்றைக்கி இந்தியா ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம். அதோட இந்தியா ஜெயிச்சதுக்கு அடுத்து மிக முக்கியமான காரணம்னா ருத்ராஜ் கெக்வாத் தான் அப்படிங்கிற மாதிரி கில் இப்போது ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்காரு இந்தியாவுடைய வெற்றி குறித்து.